அம்மன் வேடமிட்டு ஆரவாரத்துடன் ஆடிப்பாடி கோலாட்டம், கும்மி ஆட்டம், முளைப்பாரி, பூங்கரகம் தலையில் எழுந்து ஊர்வலமாக வந்த பக்தர்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மா பொடையூர் கிராமத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மடம் சார்பில் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் மாலை அணிவித்து இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வருகின்றனர். பூங்கரகம் சூடி முளைப்பாரி தலையில் சுமந்து நான்கு வீதிகளும் சுற்றி வந்தனர். இதில் பெண்கள் கோலாட்டம், கும்மி அடித்து ஆரவாரத்துடன் சாமியே ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டனர். அம்மன் வேடமிட்டு பம்பை மேளதாளத்துடன் கோவில் இருந்து நான்கு வீதியை சுற்றி கோவில் வந்து அடைந்தது. இறுதியில் அனைவருக்கும் ஆலாத்தி எடுத்து அன்னதானம் வழங்கினர்.
சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க ஆத்தா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஏ மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா, சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஏ ஏ ஏ ஏ போட் போட் போட்.